பார்த்து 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 உட்காரு. ஆ ஆ ஏத்தா உட்காருத்தா. வசந்தி, நீ எதுக்கு கவலைப்படாத. அதான் டாக்டர் எலும்புல எதுவும் பிரச்சனை இல்லை, வெறும் ரத்த கட்டு தான் சொல்லிட்டார்ல. ஒரு வாரம் கொடுத்த மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும். நீ எதுவும் கவலைப்படாத. தானா குடி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாத்தா.
அப்பா ம் சரிப்பா.
நான் இல்லாத நேரமா பார்த்து இப்படி ரகலை பண்ணிவிட்டாங்களே. நான் மட்டும் அங்கே இருந்தது வையே, எவனாவது ஓ மேலே கடை மேலே கை வச்சிருப்பான். நான் இல்லாம போயிட்டேன்.
ஏன்பா பாண்டி, ஏதோ உங்கள் ஹோட்டலில் எல்லாரும் அடிச்சு உடச்சதா கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்னண்ணே? ஆமனே, ஒரு சின்ன தகராறாகி போச்சு.
வசந்தி வேற தலையில் கட்டு போட்டிருக்கு, இதை போய் சின்ன தகராறுங்கிற?
அது பெரிய காயம் இல்லைண்ணே, சின்ன காயம்தான், ஆறி போவோம்.
அப்பா.
ஆ அப்பதான் கொடுத்தா. ஆ
இந்தாங்க பாட்டி.
ஏன்பா உன் சம்மந்தி தான் ரவுடிகளை அனுப்பி ஹோட்டலை அடிச்சு உடச்சு விட்டாராமா?
ஏன்பா என்ன சொல்லிக்கிருக்க? ஏன் சம்மந்தம் எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிருக்க போறாரு?
நீ ஊருக்கு முன்னாடி சாட்டையில அடிச்சுக்கிட்டு அவர் மேல பிராது கொடுத்து பஞ்சாயத்துல நிக்க வச்சல, அவரும் உன் மகளை பிறந்து விட்டு உறவை அத்து விட்டுவான்னு சொன்னாரு. அப்படியும் உன் மேல கோவம் தீராம தான் உன் ஹோட்டலை அடிச்சு உடச்சு போட்டதா ஊரே பேசிக்கிறாங்க.
அடிச்சது கூட அந்த பசுபதியாலாமே, உன் சம்மந்தியோட தங்கச்சி வீட்டுக்காரங்களோட சொந்தக்காரங்களாமே.
அந்த பார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஊர் 1000 சொல்லிக்கி இருக்கோம். ஹோட்டல் ஆரம்பிச்சு குடிச்சதே அவங்க தான். அவங்க எதுக்கு இதை உடைக்க சொல்ல போறாங்க? தண்ணியை போட்டு சில பேர் கடைக்கு வந்து சாப்பிட போகிற இடத்த தகராறு பண்ணியிருக்காங்க. அப்போ கூட எல்லாத்தையும் காப்பாத்துறது யாரு? ஊர் உலகத்தில் வேற யாருமா வந்து காப்பாத்துறாங்க? அப்படி பேர் இன்னும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்காங்க. என் மாப்பிள்ளை தானே வந்து காப்பாத்திருக்காப்ல. ஏப்பா, குடும்பத்துக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் என் மாப்பிள்ளை தானே முன்னாடி வந்து நின்றுருக்காரு. நீங்க என்னன்னா அந்த குடும்பத்தை போய் தப்பா சொல்லிக்கிறீங்க.
இல்லப்பா, அது வந்து
ஏய், அதான் சம்மந்தி குடும்பத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிறேன்ல, அப்புறம் ஏன் வள வளன்னு பேசிக்கிறீங்க?
என்னண்ணா எப்படி சொல்றாரு?
நீ கிளம்புப்பா, கிளம்புங்க. வா வசந்தி, போலாம். ஆத்தா எந்திரித்தா, வா உள்ள போலாம்.
வாங்க பாட்டி.
ஆ பார்த்து பார்த்து மெதுவா, ஆ மெதுவா, ஆ ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
ஏம்பா நல்லா கேட்டேன்பா, அந்த அடியாளில் ஒருத்தனா போனவன் என் சொந்தக்காரன் தான். அவனுக்கு தான் நம்ம சின்னாத்தா பேத்தியும் முடிச்சிருக்கு. பெரிய வீட்டுக்காரங்க சொல்லி தான் நாங்கள் போனோன்னு அவனே சொல்லியிருக்கான்.
அப்படியா?
இவன் ஏதோ இல்லைன்னு சொல்லி முட்டு கொடுக்குறானேப்பா.
ஆயிரம் தான் இருந்தாலும் ராசாங்க ஐயா செஞ்சது தப்பு. குடும்ப தயாரா இருக்காக கடையை அடிச்சு உடைச்சி வீட்டு பொம்பளைங்க மேலையா கை வைக்கிறது? அவரை ஒரு பெரிய மனுஷன் நினைச்சா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு.